ஐயோ அடியாத்தே, என்ன செய்ய தெரியல, இவ்வளோ பலமா இருக்கு. இத்தனை வருஷமா இதை தூக்கிக்கிட்டு அலையிறேன், என்னால ஒண்ணும் செய்ய முடியலையே. யாராவது என்னை காப்பாற்ற மாட்டீங்களா? யாராவது இருக்கீங்களா என்னை காப்பாத்துறதுக்கு? ஆஹா, அதான் ஒரு மாடர்ன் பைல்வான் வராரு. வாங்க பைல்வான், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன பிரதர் மூட்டையோட இருக்கீங்க?
ஆமா பைல்வான், இந்த மூட்டையை தூக்கிட்டு ரொம்ப காலமா சுத்திக்கிட்டு இருக்க.
சொல்லுங்க. ஐயோ, சைக்கிளை தூக்கி இருக்க, ஆட்டோவை தூக்கி இருக்க, லோரிய இழுத்துட்டே போயிருக்க.
ஐயோ,
இது ஒரு மேட்டரே கிடையாது.
சுத்துவீங்களா வேற?
ஆமா, லோரிய சுத்திட்டே போயிருக்க.
ஐயோ ஐயோ, பரவாயில்ல பரவாயில்ல, பாப்பா இவர் ஏதாவது நம்மள கழட்ட முடியும்.
இந்த மூட்டையை நான் கழட்டிடுறேன்.
இருங்க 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 இருங்க.
இந்த மூட்டையை நான் கழட்டிடுறேன்.
ஐயோ முடியுமா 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 முடியுமா?
ஐயோ, மாட்டிக்கிட்டோமே. இந்த ஆளுகிட்ட எப்படிப்பா தப்பிக்கிறது? ஐயோ,
என்ன பயில்வா நீங்களா பேசிக்கிறீங்க?
காலையில 60 கோழி 120 முட்டை சாப்பிட மறந்து போயிட்டேன்.
60 கோழி 120 முட்டை மறந்துட்டீங்களா?
சாப்பிட்டு நாளைக்கு வர்றேன். சாப்பிட்டு நாளைக்கு வந்துடுறேன்.
நாளைக்கு வந்து என்ன செய்ய முடியும்?
நாளைக்கு வந்து முட்டை கழட்டி தர்றேன்.
கழட்டிடுவீங்களா?
ஆமா, வணக்கம், வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஐயோ பறக்காம வந்துருங்க, கட்டாயம் வந்துருங்க. தூக்க முடியல, ரொம்ப பாரமா இருக்கு. ஆஹா, இந்த பைல்வா வந்தாரு, 30 முட்டை 30 கோழி 40 கோழி 60 கோழின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவரால் முடியலையே. யார் தான் இதுக்கு ஒரு வழியை தேடுவாங்க? ஒரு டாக்டர் வராரு, பார்த்தா ஒரு ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி இருக்காரு. டாக்டர் டாக்டர், இந்த சுமையை துவக்க முடியல டாக்டர் என்னால.
பிரதர், என்ன ஆச்சு உங்களுக்கு? அப்படியா? திரும்புங்க.
கொஞ்சம் செக் பண்ணுங்க டாக்டர், எனக்கு கொஞ்சம் செக் பண்ணுங்க.
என்ன இவ்வளவு பெருசா இருக்கு?
என்ன
இருங்க இருங்க. எத்தனை வருஷமா தூக்குறீங்க இத?
ரொம்ப காலமா தூக்கிட்டு இருக்கேன் இந்த பாவ மூட்டைய.
அப்படியா? இருங்க, மூச்சு விடுங்க.
மூச்சு அமைக்க விடணுமா தூக்கி விடணுமா?
நல்லா இழுத்து விடுங்க. பார்த்து பார்த்து மெதுவா விடுங்க. போய் இழுத்து. ஓகே ஓகே, இருங்க இருங்க இருங்க.
ஐயோ
காதுலயே வைக்காம கேக்குறேனேனா?
காலையில போச்சு. ஐயோ என்னையா டாக்டர், ஏன் அவங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றாங்க.
அவ்வளவு சத்தமா கேக்குது. சரி, இப்படி ரொம்ப வருஷமா இருக்கீங்களே, மூட்டை எப்படி தூக்குறீங்க? கஷ்டமா இல்லையா?
ஐயோ முடியல, கழட்டி வைக்க முடியலையே.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 10 டெஸ்ட்.
10 டெஸ்டா?
ஆமா, ECG, X ray, அப்புறம் சிடி ஸ்கேனு, அப்புறம் ஓடி ஸ்கேனு, அப்புறம் வந்து அம்ப்ரல்லா ஸ்கேனு,
என்ன 10 test? ECG, x-ray, CT scan, OT scan. ஐயோ ஐயோ, என்ன இத்தனை எடுக்க சொல்றீங்களே?
எல்லாத்தையும் எடுத்துட்டு நாளைக்கு கவுண்டர்ல ஒரு 10.
பத்தா?
ஆமா, 10 10 தான்.
பத்தா?
10 கட்டிருங்க.
10 வருமா?
10 போதும்.
10 ரூபாவா?
10 ரூபாய் இல்லையா, 10 லட்சம்.
ஐயோ 10 லட்சமா? நான் எங்க போவாடா 10 லட்சத்துக்கு?
ஆமா, 10 லட்சம் கட்டிட்டீங்க வச்சுக்கோங்களேன், அப்படியே அழகா அல்வா துண்டு மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம்.
கட் பண்ணுவீங்களா அல்வா மாதிரி?
அப்படியே சர்ஜரி அப்படியே. ஆமா, அப்படியே மூட்டை இருந்த அடையாளமே தெரியாது.
நாளா பார்த்தா இந்த டாக்டரை பார்த்தா ஒன்னும் நம்மளை காப்பாத்துற மாதிரி தெரியல. டாக்டர் நாளைக்கு நான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்றேன் டாக்டர்.
இவரு சரிப்பட்டவர் மாதிரி 10 பைசாக்கு பிரயோஜனம் ஆக மாட்டாரு இவரு.
ஐயோ
இவரை வச்சு நம்ம தொழில் பண்ண முடியாது. பிரதர் பாருங்க, 10 லட்சம் கட்டினா சரி பண்ண முடியும், பாத்துக்கோங்க எப்படின்னு.
முடியாதா? ஐயோ எப்படியா உதவி செய்யுங்க டாக்டர்.
ஐயோ, பில்லு கட்டினாதான் சர்ஜரி.
ரொம்ப ஏற்பாடு பண்றேன், நான் உங்களுக்கு கால் பண்றேன் டாக்டர்.
என்னடா இது, இந்த பயிலுவா வந்தான், லாரியை சுத்துவேன், சைக்கிளை சுத்துனேன், கோழியை திருட்டு வந்து போனா ஆளா காணோம். ஆஹா, ஒரு போதகர் வர்றாரு. போதகரே வாங்க, போதகரே வணக்கம். போதகரே நல்லா இருக்க போதகரே.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? என்ன பெரிய சுமையோட இருக்கிறீங்க?
ஆமா, இந்த பாரத்தை இறக்கி வைக்க முடியல போதகரே.
சரி, இறக்குறதுக்கு யார்கிட்ட கேட்டீங்களா?
ஐயோ, அந்த பயில்வா வந்தான், அவன் தூக்குறேன்னு சொல்லி போட்டு 30 கோழி சாப்பிட்டு அவன் போயிட்டான்.
சரி சரி
அடுத்து ஒரு டாக்டர் வந்தாரு, அவரு 10 டெஸ்ட் ஓடிபிடி சிடி கிட்டி நான் சொல்லிவிட்டு 10 லட்சம் கட்டியான்ட்டு போயிட்டாரு.
சரி, ஓகே. நீங்க கேட்க வேண்டியவங்கள்ட்ட கேட்கலையே, நீங்க ஆண்டவராகிய இயேசுட்ட கேட்டிருக்கணும்.
யார்கிட்ட கேட்கணும்? ஐயோ, இது யாருமே எனக்கு சொல்லலையே, என்ன செய்யணும்?
ஐயோ, அதாவது ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்காரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வந்து அந்த பாரத்தை இறக்கி வைங்க, அவர்களுக்கு நான் வந்து ஆறுதல் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த வேளையில நீங்க நம்புறீங்களா?
இயேசு கிட்ட வந்தா என் பாரெல்லாம் இறங்கிடும், என் பாவத்தில் அவர் மன்னிச்சிருவாரா?
நிச்சயமா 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 நம்புவாங்க, நிச்சயமாக.
அவர் சொந்த மகனை ஏற்றுக்கொள்வாரா? ஐயோ, நான் இயேசு கிட்ட வரேன் பாஸ்டர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க.
ஆமா. அன்பு தகப்பனே, இந்த மகனுடைய வேண்டுதல் பிரகாரமாகப்பா இந்த பாரத்தை ஆண்டவரே இறக்கி ஆண்டவரே அவருக்கு நல்ல ஒரு ஆண்டவரே பலவீனங்களை எல்லாம் மாற்றி பாவங்களிலிருந்து ரட்சிப்பை கொடுங்க ஆண்டவரே. ஆமென். பாவங்களை ஆண்டவர் இறக்கிட்டார் பிரதர். சரிங்களா? இங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க இப்ப?
எனக்குள்ள ஒரு மாற்றம் தெரியுது பாஸ்டர்.
நிச்சயமாக ஆண்டவராக இயேசு வந்து உங்களை ரட்சித்திருக்கார், அவர் ரத்தத்தால் கழுவி இருக்காங்க.
ஆண்டவர் என் பாரம் ரொம்ப குறைஞ்ச மாதிரி இருக்கு.
இப்ப எப்படி பாருங்க.
இயேசு தான் எனக்கு சுகம் கொடுத்தாரு, நான் விசுவாசிக்கிறேன்.
நீங்க வந்து கேட்க வேண்டிய அப்படி.
இயேசு தான் என் பாவத்தை மன்னிச்சார், விசுவாசிக்கிறேன்.
ஆமா, நிச்சயமாக நீங்க கேட்க வேண்டியவங்கள்ட்ட கேட்கல பாருங்க, யார்கிட்ட எல்லாமோ கேட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா, 2 பேர் வந்தாங்க.
ஆண்டவராக இயேசு ஏதாவது கேட்டீங்கன்னா கேட்கறது எல்லாம் கொடுப்பாங்க.
இந்த பயில்வான் வந்தாரு, அவர்கிட்ட சொன்னேன்.
யா என்ன? சரி சரி, அவர் வருவார் இப்ப கேளுங்க.
அவர் இதை பண்ணிட்டு அதை பண்ண லாரியை நான் சுத்திட்டேன்னு சொல்லிட்டு.
என்ன சார் சாப்பிட்டு வந்திருக்க உங்க மூட்டையை காணோம்.
அப்படிங்களா?
ஐயோ, நீங்க இந்த 30 கோழி சாப்பிட்டு வந்தாலும் பிரயோஜனம் இல்லை.
ஐயோ ஐயோ
இயேசு கிட்ட வந்தங்க, அவர் 10 நிமிஷத்துல என் பாவத்தை கழுவி என்னை சுத்தமாக்கி சொந்த மகனா ஏற்றுக்கொண்டாருங்க.
ஐயோ, தொழில் போச்சே.
இந்த டாக்டர் வந்தாரு.
ஆ.
தம்பி கட்டிட்டீங்களா 10?
ஐயோ இல்லையே, தேவையில்லையே, நீங்க 10 லட்சம் கேட்டீங்க, இயேசு கிட்ட வந்தேன், 10 நிமிஷத்துல என் பாவ பாரமே இறங்கி போச்சு.
எங்க மூட்டையை காண, எங்க போச்சு? ஆ ஆ
விடுதலை கொடுத்தாரு.
இப்படி இருந்தா டாக்டர்லாம் எப்படி தொழில் பண்றது?
ஹல்லேலூயா.
இப்படி இருந்தா டாக்டர்லாம் எப்படி தொழில் பண்றது?
ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்தாரு, ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சாரு, சொந்த மகனாக ஏற்றுக்கொண்டாரு. ஹல்லேலூயா.